இல்லாமல் அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு 2 தினங்களுக்கு முன்பாக ஒரு தீர்ப்பு ஒன்று வெளிவந்தது. அந்த தீர்ப்பை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கொண்டாடினார்கள். அந்த செய்தியை நமக்கு தெரியும். 2019 பொள்ளாச்சி என்ற அந்த பகுதியில ஒரு 100க்கும் நெருக்கமான பெண்கள் சின்ன பின்னமாக்கப்பட்டு சீரழிக்கப்பட்ட ஒரு சம்பவம், ஒரு வழக்கு பதியப்பட்டு ஒரு 6 ஆண்டு காலமாக நடந்து அதுக்கு வந்து தீர்ப்பு வழங்குறாங்க. ஒரு 9 பேருக்கு ஆயுள் தண்டனை, இரட்டை ஆயுள், 3 ஆயுள் சொல்லி இப்படின்னு சொல்லி அவர்கள் செய்த தவறு என்ன தவறு? பல பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்து சின்ன பின்னமாக்கினார்கள் என்ற செய்தியே எல்லாருக்கும் தெரியும். அந்த சீரழிக்கப்பட்ட அந்த வீடியோக்கள், காட்சிகள், அந்த காணொலிகள் எல்லாம் கேட்கும் பொழுது எல்லாருடைய உள்ளங்களும் ஒரு கணம் ஆடி போச்சு. ஆனா இவ்வளவு பெரிய அரக்கம் குணமுடையவங்களா, இவ்வளவு பெரிய மோசமான கேடுகட்டவங்களா இருப்பாங்களான்னு சொல்லி எல்லாம் மக்கள் வெகுண்டு எழுந்தார்கள். ஆர்ப்பாட்டம், போராட்டம், கடுமையான முறையில் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அவர்களுக்கு ஒரு கட்டமாக தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. அதையும் கூட பல பேர் எப்படி விமர்சிக்கிறாங்க, இந்த தீர்ப்புலாம் பத்தாது, ஏன் தமிழகத்தினுடைய பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை உட்பட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, இவங்களாம் இப்படி விடக்கூடாது, இவர்களுக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை தான் கொடுக்கணும் அப்படி எல்லாம் பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அது ஒரு பக்கம். இப்ப இது மாதிரியான சம்பவங்கள், இந்த சம்பவங்களுக்கு உண்டான பின்னணி இது எப்படி தடுக்க முடியும்? இப்ப இந்த 9 பேருக்கு தூக்கு தண்டனையே கொடுத்துட்டாலும், இவர்கள் மரண தண்டனையே கொடுத்துட்டாலும், அப்படி கொடுத்துட்டா இந்த மாதிரியான சம்பவங்கள் இதோடு முடிஞ்சு போயிடுமான்னு சொன்னா இதனுடைய ஆணி வேர் எங்க இருக்கு? இதனுடைய ஆணி வேரை கண்டறிந்து களையாத வரையிலும் தண்டனைகள் வேணும். இந்த தண்டனை கூட, ஆயுள் தண்டனை கூட சரியான தண்டனை கிடையாது. அதுல ஏராளமான சிக்கல்கள், ஏராளமான கருத்துக்கள் இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதனுடைய ஆணி வேர் என்ன? அந்த பெண்கள் நிர்பந்தப்படுத்தப்பட்டு வலுக்கட்டாயமாக அழைச்சிட்டு போய் அப்படி ஏதாவது அவர்கள் தவறுக்கு உள்ளாக்கப்பட்டாங்களான்னு சொன்னா நம்பி ஏமாந்தார்கள். அது காரணம் என்ன? ஒரு ஆணை ஒரு பெண் தன்னுடைய குடும்பத்தோட அனுமதி இல்லாம, தன்னுடைய உற்றார் உறவினர்களுக்கு தெரியாம காதலித்து நம்பி போய் இந்த கேடுகட்ட காரியத்துல விழுந்து சின்ன பின்னம் ஆனால் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்ப என்ன பண்றா? இதை சொன்னா உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள், பாத்தியா ஆண் ஆதிக்கம், ஏன்னா பெண்ணை ஏன்னா குறை சொல்ற, பெண் நம்பி போனான்னு சொன்னா இவன் செஞ்சது தப்பு தான், அவன் செஞ்சது தப்பு தான், அதை யாரும் மறுக்கல, அதை யாரும் எல்முனை அளவுக்கு கூட அதை வந்து நம்ம வந்து இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா ஆணி வேற என்ன? ஒரு வீடு இருக்கு, திருடன் வந்து எப்ப திருடுவான்? வீட்டை வந்து என் வீடு தான், நான் சம்பாதிச்சதுதான், நான் உழைச்சதுதான், அதான் வீட்டை நான் பூட்டாம போவான்னு சொல்லுவோமா? ஏன்னா உன் வீட்டை பாதுகாக்கணும்னு சொன்னா உன் வீடு தான், உன் வீட்டுக்கு கதவு போட்டிருக்கிற, தாப்பால் போட்டிருக்கிற, ஆனாலும் பூட்டு ஒண்ணு போடுறியா இல்லையா? ஏன் திருடன் தான் திருட்டு போவான், எப்படி திருடுவான்? அவன் ஏன் திருடணும் கேட்க மாட்டோம்ல. அப்ப இந்த பெண்ணையும் பேசக்கூடியவங்க, முற்போக்குன்னு பேசக்கூடியவன்லாம் இந்த ஒரு விஷயத்துக்கு விளக்கம் சொல்லவே மாட்டான். ஏன்னா பெண்கள் என்று சொன்னால் பெண் பாதிப்பு என்பது ரெண்டு பேருக்கும் மானம் இருக்கிறது, ரெண்டு பேருக்கும் கண்ணியமா நடக்கணும், ரெண்டு பேர் மீதும் தவறு இருக்கிறது. ஆனால் பாதிப்பு யாருக்கு? அந்த பாதிப்பு யாருக்கு? பெண்களுக்கு தானே. அதனால தான் ISLAM சொல்லுது, ஆண்களுக்கும் சொல்கிறது, பெண்களுக்கும் சொல்கிறது. நீங்க நம்பிக்கை கொண்ட ஆண்களே, நீங்கள் உங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். பெண்ணுக்கு சொல்லிட்டு அதோட அல்லாஹ் விடல, ஆண்களுக்கும் சொல்கிறான். அப்ப அதுல கூடுதலான கவனத்தோடு இருக்கப்பட வேண்டிய ஒரு சமூகம் என்றால் அது பெண்கள் தானே. அப்ப இன்னைக்கு என்ன பண்றா? ஆண்களோடு பழகிறதா தப்பு இல்லை, ஆண்களோடு டேட்டிங் போறதா தப்பு இல்லை, ஆண்களோடு பெண்கள் வந்து ஒன்றாக வாகனத்துல போறதா தப்பு இல்லை, கையோட கை மேல போட்டுக்கிறதா தப்பு, இப்படின்னு சொல்லி பெண்கள் பாதிப்படைவார்கள், பெண்கள் தான் பாதிப்படைவாங்க, பெண்கள் தான் அதை இழப்படைவார்கள் என்பதை நன்றாக தெரிந்து கொண்டு கூட நீங்க என்ன பண்றான்? ஐ சமம்டா, பெண்கள் ஆண்கள் சமம், அவர்கள்லாம் பெண்களை மட்டும் நீ வந்து ஆடை விஷயத்துல நீ தலையை குனிஞ்சிட்டு போகணும்னு சொல்றதெல்லாம் தப்புன்னு சொல்றான். ஆனா இது மாதிரியான பாதிப்புகள், இது மாதிரியான இழப்புகள், இது மாதிரியான ஒரு நெருக்கடியான நிலையில் வந்து நிற்கும் பொழுது கையை பசிஞ்சு நிற்கிறான். அப்ப நாம ரொம்ப இந்த விஷயத்துல ரொம்ப ஆணித்தரமாக கவனித்து சிந்தித்து பார்க்கணும்னு சொன்னா பெண்களுடைய விஷயத்துல பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அது கூடுதல் பொறுப்புகள் பெற்றோர்களுக்கு இருக்குது. பெண் என்ன பண்றா, எங்க போறாங்க, பெண்களுக்கு முதல்ல சொல்லி வளர்க்கணும். பெண்கள் பெரும்பான்மையான பெற்றோர் என்ன பண்றோம்னு சொன்னா படிக்க வைக்கிறாங்க, பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, கல்விக்காக செலவு செய்யறாங்க. அப்படி செலவு செய்யக்கூடிய பெற்றோர்கள் தன் பெண் பிள்ளைகளுக்கு ஒன்றை சொல்லி வளர்க்கணும். என்னன்னு சொன்னா ஆண் ஆண் தான். அதுதான் ISLAM ரொம்ப தெல்ல தெளிவா சொல்லு, எல்லா நேரங்களிலும் சரி ஆண்கள் ஆணாகத்தான் இருப்பான். அதனால தான் பெண்களுக்கு கூடுதலான பெண்களுடைய கண்ணியத்தை பாதுகாக்கு, ஆடையா இருக்கட்டும், பெண்களுடைய நடைமுறை வாழ்வா இருக்கட்டும், எல்லாமே ISLAM சொல்லப்படக்கூடிய அந்த வழிமுறைகளை எடுத்து பார்த்தோம் சொன்னா பெண்களை ஈஸியா சர்வசாதாரணமாக ஏமாற்றி விடுவார்கள். அதனால எச்சரிக்கையா இருங்க, கூடுதல் கவனத்தோடு இருங்கன்னு சொல்லி ISLAM சொல்லப்படக்கூடிய அந்த வழிமுறைகளை பார்க்கிறோம். அப்ப பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும், குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். எந்த இடத்திலும் நீ ஆண்களுடைய விஷயத்துல நீ அஜாக்கிரதையாக நடந்துவிடக் கூடாது. அது உன்னுடைய ஆசிரியரா இருக்கட்டும், உன்னுடைய நீ வாகனத்தை போகும் பொழுது வாகனத்தை இயக்கக்கூடிய ஓட்டுநரா இருக்கட்டும், அல்லது உன்னுடைய நண்பர்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவரிடத்தில் எப்படி நடக்க வேண்டும். அப்படி நடக்கலன்னு சொன்னா விபரீதம் என்பது, பாதிப்பு என்பது, துன்பம் என்பது உனக்கு மட்டும்தான் என்பதை சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அதை சொல்லாம ஆண்கள் நீ தப்பா பார்க்க கூடாது, நீ ஆண்கள் தவறு செஞ்சுட்டா அவனை தண்டிக்கணும் மாத்திரம் சொன்னால் தண்டிக்க தான் செய்யணும், அவன் சரியா தான் நடக்கணும். ஆனால் கூடுதலாக கவனிக்கப்பட வேண்டிய, சிந்திக்கப்பட வேண்டிய, எச்சரிக்கையா இருக்க வேண்டியது பெண்கள் என்பதை ISLAM ஒவ்வொரு நேரத்திலும் அழகாக சொல்கிறது. அது பெரிய தலைப்பாக போயிடும். அப்போ அந்த அளவிற்கு ISLAM பெண்களுடைய உரிமையையும் பாதுகாப்பையும் அழகாக இந்த உலகத்திற்கு சொல்லித் தருகிறது. அதன் அடிப்படையிலே பெண் பிள்ளைகளுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளக்கூடிய பெற்றோர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன்.